இவர் வந்து லீகலா வெளியில வரல, இவருக்கு இன்னும் விவாகரத்தே ஆகல. அப்படி விவாகரத்து ஆகாத ஒரு ஒரு நீங்க ஒரு மனிதனை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அது செல்லாத கல்யாணம் தான் அது. ஸோ அதனால இதுல இவங்க யாருமே வழக்குகள் வந்து எதையுமே போடலை, ஏன்னா போடவும் முடியாது. அவர் வரமாட்டேங்கிறாரு, பயந்துட்டு இருக்காரு, என்னை ஆளை வச்சு மிரட்டுறாரு நிறைய. நான் இப்போ ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு ப்ரெஸ் மீட் பார்த்தேன் அவங்களோடது, டூ டேஸ்க்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. அதில் சொல்கிறாங்க, என்னை வந்து நிறைய மெசேஜ் எல்லாம் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அவரோட பர்சன்ஸ் தான், அவர் தான் பண்ண சொல்கிறாரு, அவர் பேர் சொல்லி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அவர் தான் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலாமே நீங்க சொன்னீங்களே.
அவர் பொருட்டாவே எடுத்துக்கல, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் அவங்க சொல்கிறாங்க, அவர் தான் வந்து டிஸ்டர்ப் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணுறவரோட நீங்கள் திருப்பி சேர்ந்து வாழணும்னு ஏன் நினைக்கிறீங்க? அவர் வேணும்னு சொல்கிறீங்க, அப்புறம் அவர் பிரச்சனை பண்ணுறாருன்னு சொல்கிறீங்க, அவர் வந்து என் குழந்தைய வந்து நாளைக்கு ஏதாவது என் குழந்தைக்கும் எனக்கும் அவரால் தான் ஆபத்துன்னு சொல்கிறீங்க. ஆனாலும் அவர் வந்தால் நான் சே எனக்கு அவர் வேணும், எனக்கு என் குழந்தைக்கு அப்பா வேணும், எனக்கு கணவர் வேணும்னு சொல்கிறீங்க. என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?